Maha Periyavar Sri Chandrasekhara Saraswati சுவாமிகளின் அமுத வாக்குகளில் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். உலகத்தில் பாவமே பண்ணாமல் இருப்பவன் யாராவது உண்டா என்றால் பைத்தியக்காரன் அல்லது குழந்தை. இவ்விரண்டு பேர்கள்தான். ஒருவனுக்கு பைத்தியம் பிடிக்கிறது. அவன் பைத்தியத்தை நிவர்த்தி பண்ணினால் அவனும் நம்மைப் போலாகி விடுகிறான். பைத்தியமாக இருக்கிற போது ஒன்றையும் ஒழிக்கிறதில்லை. ஒருவன் 4 வருஷம் பைத்தியமாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த 4 வருஷங்களும் மற்றவன் செய்யும் பாவங்கள் எதையும் அவன் செய்வதில்லை. அதுபோலவே தான் குழந்தையும். பாலோன் மத்தவத் என்ற ஞானிகளின் உயர்ந்த நிலைக்கு குழந்தை நிலையையும் உன்மத்தன், அதாவது பைத்தியக்காரனையும் உதாரணமாகச் சொல்வார்கள். உன்மத்தம் என்றால் தலைக்கு மேல் ஏறிப்போகிற பித்தம். உன்மத்தத்தை உடையவன் உன்மத்தன். ஈஸ்வரனுக்கு உன்மத்த சேகரன் என்று ஒரு பெயர். பைத்தியக்காரர்களுக்குள் தலைவன் என்று இதற்கு பொருள். பைத்தியக்காரன் வேஷம் போடுவதில் சிவனுக்கு பிரியம் மிகவும் அதிகம். பைத்தியக்கார பிராமண வேஷம் போட்டான் ஈஸ்வரன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு குருக்கள் பைத்தியக்காரனாக அவரிடம் போய், நீ என் ஆள், இதோ பார், நீ எனக்கு எழுதி கொடுத்த அடிமைச் சாசன ஓலை என்று ஈஸ்வரன் கத்திய வரலாறு எல்லோருக்கும் தெரியும். நாம் சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கும் போது மழை வந்தால் ஓடி விடுகிறோம். இதுதான் நம் பக்தியின் நிலை. நாம் செய்யும் குற்றங்களை ஆலோசித்து பார்த்து கொண்டால் நம் எல்லோருக்கும் உணவளிக்கும் கடவுளே கருணை நிறைந்த பரோபகாரி என்பது புலனாவது திண்ணம். நமது குறைகளை ஆலோசித்து பார்ப்பது ஒன்று கஷ்டமில்லை. எல்லோரும் பரீட்சை பண்ணி பார்த்து கொள்ளலாம். பரீட்சை செய்து கொள்வதற்குத்தான் பகவான் சொப்பனத்தை உண்டாக்கியிருக்கிறார். விழித்து கொண்டிருக்கும் போது உடம்பு வேலை செய்கிறது. தூங்கும்போது உடம்பு வேலை செய்வதில்லை. நன்றாக தூங்கினேன் என்று ஒவ்வொருவனும் சொல்கிறான். எப்போதும் மனமும் வயப்பட்டு ஒன்றுபட்டு போகிறது, அதாவது செயலற்று ஒடுங்கி விடுகிறது. பகவானின் கடாட்சம் இருக்கிறதா என்பதை பார்க்க ஒரு வழி உண்டு. தூக்கத்தில் சொப்பனம் வரும்போது தான் பக்தி செய்யும் இஷ்ட தேவதையும் புரிந்து கொண்டிருப்பதாக வருகிறதா, அல்லது திருடனுக்கு பயந்து அழுவது போலவோ காமத்தால் இன்புறுவது போலவோ சொப்பனம் வருகிறதா என்பதை கவனிக்க வேண்டும்.
வெளிப்படையாக தியானம் பண்ணுவது போல் ஏமாற்றுகிறவர்களுக்கு சொப்பனத்தில் திருடன்தான் வருவான். காமத்தை தான் சொப்பனம் காட்டும். நிஜமாக பக்தியாக இருந்தால் சொப்பனத்தில் கூட பகவான் நாமாவை ஜபம் செய்வது போலத்தான் தோன்றும். அப்போது கொஞ்சம் திருப்தி அடையலாம். இப்படி தினமும் நம் பக்தியை பரிசோதித்துக் கொள்ளலாம். உபதேசத்தை தொடர்ந்து நாம் சொல்ல விரும்புகின்றோம். நீங்கள் தொடர்ந்து அடுத்த பகுதியில் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.